லா தரர வலா திரார் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். யாரும் தனக்கு தீங்கிழைக்க கூடாது, மற்றவர்களுக்கும் தீங்கிழைக்க கூடாது. ஒருவர் பட்டாசு கொளுத்துகிறார் என்றால் ஒன்று அவர் தனக்கு தீங்கிழைக்கலாம் அல்லது மற்றவர்களுக்கு தீங்கிழைக்கலாம். அல்லது குறைந்தபட்சம் நெருப்பால் அவர் தனக்கும் தீங்கிழைக்கவில்லை அல்லது மற்றவர்களுக்கும் தீங்கு செய்யவில்லை என்றாலும் அவருடைய சப்தத்தின் காரணமாக மற்றவர்களுக்கு தீங்கிழைக்கிறார். ஏன்னா பட்டாசு என்பது சப்தத்தால் தான் இருக்கிறது. அந்த சப்தம் அதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது. அங்கே வீண் விரயம் ஏற்படுகிறது. அல்லாஹ்வுடைய அடிமைகள் இந்த பூமியில் இருக்கிற உயிர் ஜீவராசிகளுக்கும் வயதானவர்கள், குழந்தைகள், பெண்கள் பலருக்கும் தொல்லைகளை ஏற்படுத்துகிறது. பாதையிலே போகக்கூடியவர்களுக்கு தொல்லை ஏற்படுத்துகிறது. ஈமானுடைய ஒரு கிளை பாதையிலே போகிறவருக்கு உள்ள இடையூறை நீக்குவது. ஆனால் இது ஈமானுக்கு எதிராக இருக்கிறது. பாருங்கள், பாதையிலே போகிறவர்கள் ஏதாவது பட்டாசு வைத்திருவார்களோ என்று பயந்து போகின்ற நிலை ஏற்படுகிறது இல்லையா? அப்படின்ற என்ன? ஈமானுக்கு முரணானது இது. இந்த காரியம் தெளிவா ஈமானுக்கு முரணானது. ஒரு முஸ்லீமுடைய ஈமான் யாருக்கும் தொல்லை தரக்கூடாது என்று நினைக்க வைக்கிறது. பாதையில் அவர் போனால் கூட கல்லும் முள்ளும் இருந்தால் அவர் அகற்றி போடுவது ஈமானின் ஒரு கிளை என்று இஸ்லாம் அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆனால் இங்கே ஒரு பட்டாசு வைக்கிறவர் அவர் வைத்து விட்டு அவர் வெடிக்கிற வரைக்கும் ஒருத்தர் பயந்து கொண்டு தள்ளி நிற்க வேண்டும். அதையும் தாண்டி அந்த பட்டாசு வெடிச்சு திடீரென்று அது ராக்கெட்டாக இருந்து அது பாய்ந்து வேறு இடத்திலே அது திசை மாறி பறந்தது என்றால் அது எந்த நேரத்தில் தன்னை தாக்கி விடுமா, அல்லது தன்னுடைய வீட்டை தாக்கி விடுமா, அல்லது வேறு யாரையாவது தாக்கி விடுமா, அல்லது பத்தி கொண்டு ஏதாவது எரியுமோ என்கிற பயத்தை ஏற்படுத்தக்கூடியது. இது எப்படி ஒரு முஸ்லிம் இந்த காரியத்தில் இறங்க முடியும்? அல்லது அவர் செய்யாவிட்டால் எப்படி தன் பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லி அவர் திருத்தாமல் இதெல்லாம் விளையாட்டு, இதெல்லாம் ஒரு சந்தோஷத்துக்காக, இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுடைய விளையாட்டா, அதை கண்டுக்காம இருந்துடணும் என்று எப்படி ஒரு முஸ்லீம் பேச முடியும்?